நமக. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. நீளாதுண்ட ஸ்தனகிரிதடி சுப்தமுத்போட்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் சுதிசதசிர சித்தமத்யா வயந்தி உச்சிஷ்டாயாம் சுசிரலிதம் யாபலா கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயவ. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் பாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நமஸ்காரம். நம சதசே. இன்னைக்கு நாம பார்க்கிற எட்டாவது பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனரான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தோட விசேஷமான அர்த்தத்தை நாம சேவிக்கிறோம் இப்போ. கிழக்கு திக்கில் ஆகாசம் வெளுத்தது. எருமைகள் புறம்போட்டு நிலங்களில் மேய்வதற்காக பரவலாக போகின்றன. உன்னை தவிர மற்றுள்ள இளம் பெண்களை நோன்புற்று போவதே பிரயோஜனமாக கருதி போகிறவர்களை போகாதபடி தடுத்து வைத்து உன்னை கூப்பிடுவதற்காக உன் வாசலிலே வந்து நின்று விட்டோம். கோதுகலம் உடைய உற்சாகமத்தை உடைய பெண்ணே, எழுந்திருக்க வேணும். கேசி என்ற குதிரையின் வாயை பிளந்தவனும் முஷ்டிகள் முதலிய மல்லர்களை அழியச் செய்தவனுமான தேவர்களுக்கு முழு முதலாகிய தேவனை பாடி பறை முதலிய வாத்தியங்களை எடுத்துக்கொண்டு நாம் அவன் இருக்குமிடம் சென்று வணங்கினால் நம் குறைகளை அவன் ஆராய்ந்து பார்த்து ஹா ஹா என்று இறங்கி கிருபை செய்வான் எம்பாவாய். இந்த பாடல்ல ஆண்டாள் எப்படிப்பட்ட பெண்ணை எழுப்புறா அப்படின்னா, பக்தி செய்யறதுல ரொம்ப உற்சாகம் இருக்கக்கூடிய ஒரு பெண். அதாவது கோவிலுக்கு போறவங்க பக்தி செய்யறவர்கள்ல பல விதங்கள் இருக்கும். இந்த பெண்ணுக்கு பக்தி செய்யறது ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனாலும் படுத்து தூங்கின்னு இருக்கா. இத எப்படி சொல்றா அப்படின்னா, எருமை சிறுவீடு, அதாவது கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனரான் மிக்குள்ள பிள்ளைகளும். எருமைகள் வந்து காலங்காத்தால பனி இருக்கும் பொழுது போய் பசும் புல் மேயுமா. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஆண்டாள் இருக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. அவ ஒரு பிராமண பெண். அவ அப்பா கோவில்ல நந்தவனம் அமைச்சு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கவர். இவ அவருடைய கூட இருந்துட்டு பொண்ணா அவருக்கு கைங்கரியம் உதவிலாம் பண்ணிட்டு இருக்கா. இந்த பொண்ணுக்கு எரும மாடுகள் 6 வயசு பொண்ணு, 6 வயசு பொண்ணுக்கு எரும மாடு காலையில விடிகாத்தால அந்த 4:30 மணி 5 மணி பனியில போய் புல்ல சாப்பிடும் அப்படின்றது. அதுக்கு பேர் வந்து எருமை சிறுவீடு அப்படின்றது. அந்த ஆயர்பாடி மக்கள் இருக்கா இல்லையா, அதாவது இந்த மாடு மேய்க்கிற அந்த யாதவர்கள், அவ உபயோகப்படுத்துற ஒரு வார்த்தை. அவளுடைய அந்த இன்வால்வ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு விஷயத்துல, அவ வந்து தன்னை ஒரு கோபிகையா நினைச்சுக்கிறா. தன்னை ஒரு கோபிகையா மாத்திண்டு நினைச்சுண்டு தான் ஆயர்பாடியிலேயே இருக்கிறதாவும் நினைச்சுண்டு கோபிகளெல்லாம் சேர்ந்து போய் கண்ணன் கூட சேர்ந்து அந்த யமுனையில நீராட போறோம் அப்படின்றதுதான் இந்த விரதத்தோட நோட்டமே. கண்ணன் கூட சேர்ந்து யமுனையில போய் எல்லாரும் நீராட போறா. இது ஏன் நீராட போறா? மழை பெய்யவில்லை, அந்த வருஷம் பெய்ய வேண்டிய மழை பெய்யல. அதனால ஊர் மக்கள் எல்லாம் என்ன சொல்லிட்டா அப்படின்னா, இந்த மழை பெய்யணும்னா எல்லாரும் காலங்காத்தால பெண்கள் எல்லாரும் எழுந்து போய் ஆத்துல போய் குளிச்சு விரதம் இருந்து நோன்பு நோர்த்து ஆராதனை பண்ணணும், பகவத் ஆராதனை பண்ணணும் அப்படின்றா. இப்போ இவா காலையில 4 மணிக்கு எழுந்து போனா, பெண்கள் எல்லாம் போனா, குழந்தைங்க பெண் குழந்தைங்க எல்லாம் போனா கூட யாராவது உதவிக்கு போகணும் இல்லையா, துணைக்கு போகணும் இல்லையா?
அதுக்கு ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தூக்கம், சோம்பேறித்தனம், யாரும் வரல. அவ என்ன சொல்லிட்டா, கண்ணன் வருவான் அப்படின்னு கண்ணனுக்கு அந்த வேலையை தள்ளி விட்டுட்டான். அதனால தான் இவாளுக்கு சந்தோஷம், இவாளுக்கு கண்ணன் கூட தான் போகணும். பெரியவாளுக்கு எழுந்து போற சோம்பேறித்தனம், கண்ணன் அனுப்பிச்சு விட்டுட்டா. அதனால கண்ணன் கூட சேர்ந்து இப்ப குளிக்க போறா. இதுதான் இவளுடைய இந்த விரதத்துடைய நோக்கமே. இதுதான் அவ தன்னுடைய மனசுல எடுத்துண்டு இப்படித்தான் அந்த விரதத்தையே ஆரம்பிக்கிறா. அவ எந்த அளவுக்கு அதுல வந்து ஆழ்ந்து போயிருக்கா அப்படின்னா, அவ அந்த ஆயர்கள் உபயோகப்படுத்துற ஒரு சிறு சிறு வார்த்தையை கூட தன்னுடைய பாடல்ல உபயோகப்படுத்துற அளவுக்கு அவ தன்னை அந்த விஷயத்துல அவ்வளவு அப்படியே அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணி இன்வால்வ் பண்ணி உள்ள போயிட்டு இருக்கா. பக்தியுடைய விஷயம்ன்றது இதுதான். பக்தின்றது நம்ம ஆரம்பிக்கிறோம், மேலே வரோம், ஒரு விஷயம் செய்யறோம். ஒரு விஷயம் செஞ்ச உடனே அடுத்த நிலைக்கு போட்டு நம்ம முயற்சி செய்யணும், ஆசைப்படணும். இப்ப நிலையில போடுறதுன்றது பெருமாளுக்கு கிட்டட போறதுன்றது மட்டும் இல்லை, அனுபவம் நல்லா இருக்கும். இப்போ எனக்கு வந்து தமிழ் தெரியல, நான் வந்து பிரபந்தம் சேவிக்க வரேன், பிரபந்தம் சேவிக்கிறேன், நல்லா இருக்கு, சப்தம் நல்லா இருக்கு, சேவிக்க ஆரம்பிக்கிறேன். அடுத்தது அந்த தமிழ் வார்த்தைகளோட அர்த்தத்தை நான் புரிஞ்சுட்டு ஆரம்பிக்கணும். அந்த அர்த்தத்தை புரிஞ்சிட்டும் போது அதோடைய அனுபவம் அடுத்த நிலைக்கு போடும், அடுத்த படிக்கு போடும். அந்த அனுபவத்துல போடாம நம்ம பெருமாளை பாட்டுறோம் சேவிக்கிறோம், பாட்டுறோம் சேவிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய நம்பிக்கையை எளிதா உடைச்சிடலாம். ஒரே ஒரு விஷயம் நம்ம நினைச்சது நடக்கல அப்படின்னா உடனே நம்பிக்கை உடஞ்சிரும். ஒரே ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா நம்ம மேல இருக்கிற பிடிப்பு போயிடும். ஏன் அப்படின்னா நம்ம அனுபவிக்கல, வெறுமை பாட்டுறோம் செய்யறோம். எனக்கு ஒரு தேவை இருக்கு, அந்த தேவையோட அந்த பெருமாளை சேர்த்துக்கிறேன். அந்த தேவை முடிஞ்சிடுத்துன்னா அந்த பெருமாளை போய் பாட்டுறது நின்று போயிடலாம். அந்த தேவை ஒரு வேளை நடக்கவே இல்லைன்னாலும் இந்த பெருமாளை விட்டுட்டு வேற பெருமாளை போய் பிடிச்சிட்டுலாம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய அனுபவத்தை அதிகமாக்கிண்டே போகணும். இந்த பக்தின்றது வெறுமை பெருமாளை சேவிக்கிறதோ ஒரு தேவைகளை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கிறதோ இல்லை, அதெல்லாம் வந்து போற வழியிலேயே வர விஷயங்கள். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது நிறைய குட்டி குட்டியா விஷயம் நடந்துட்டு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரயில்ல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், காலையில எழுந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் போக போறோம் அப்படின்னா நமக்கு காலை உணவுன்னு ஒன்று வரும், மதிய உணவுன்னு ஒன்று வரும், இரவு ஒண்ணுன்னு ஒன்று வரும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டே தான் இருக்க போறோம். இதுக்கு நடுவுல ஏதாவது வித்துண்டே வருவா, அதெல்லாமும் சாப்பிடுவோம். அந்த மாதிரி பக்தி அப்படின்றது ஒரு பெரிய பிரயாணம். அந்த பிரயாணத்துல சாப்பிட்றதுன்றது ஒரு பகுதி, அதுல நேரத்தில் சாப்பிட்றதுன்னு கொஞ்சம் இருக்கு, வரும்போது சாப்பிட்றதுன்னு கொஞ்சம் இருக்கு. இதெல்லாம் தவிர ஜன்னலுக்கு வெளியில நாம் அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி பிரயாணத்துல இருக்கு. அதெல்லாம் இல்லாம எல்லாத்தையும் மூடிட்டு கண்ணை மூடின்னு மட்டும் உட்காந்துட்டு போனாலும் பிரயாணம் இனிக்காது. நேரத்துல சாப்பிட்டு தூண்டுறது மட்டும் பிரயாணம் இல்லை. பிரயாணத்துல பல விஷயங்கள் அனுபவிக்கணும். சுத்தி இருக்கிறவாள் அனுபவிப்போம், வெளியில இருக்கிறத அனுபவிப்போம், சாப்பிட்றது அனுபவிப்போம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டே போவோம். அந்த மாதிரி பக்தியில விஷயங்களை ஆழ்ந்து ஆழ்ந்து உள்ள போய் உள்ள போய் உள்ள போய் அனுபவிக்க அனுபவிக்க நம்மளுடைய அந்த எண்ணம், அந்த அந்த நிலை இருக்கு இல்லையா, அந்த பரவசம், அது வந்து அதிகமாயிட்டே போடும். அதற்காகத்தான் இந்த மாதிரி ஆண்டாளுடைய விஷயத்தை நம்ம கூர்ந்து கவனிச்சோம்னா எந்த அளவுக்கு அவ சின்ன சின்ன விஷயங்களை கூட அப்படியே தனக்குள்ள தன்னுடைய பாவமா மாத்திண்டே வரா அப்படின்னு தெரியும். ஏன்னா இந்த பக்தின்றது ஒரு பாவம். நாம எந்த அளவுக்கு பகவான் அப்படின்னும் பொழுது பகவானுடைய மனைவியா தன்னை பாவிக்கிறா. நான் பகவானுக்கு மனைவி, நான் பகவானுக்கு மனைவியா போறவன், அவருடைய காதலி, அவர் கல்யாணம் பண்ணிக்க போறேன், கல்யாணம் பண்ணிக்க போறேன், கல்யாணம் பண்ணிக்க போறேன். இது வந்து விளையாட்டுத்தனமா இருக்கலாம், ஆனா அந்த பாவம் தான் எல்லா இடத்துலையுமே முக்கியம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது பாட்டு பாடினாலும் சரி, பேசினாலும் சரி, கச்சேரி பண்ணாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, பாவம் இல்லாம பண்றதுல பெரிய ஈர்ப்பு இருக்க முடியாது. கேட்கிற வாழ்க்கை ஈர்ப்பு இருக்காது, அதை யாருக்காக செய்கிறோமோ அவருக்கும் ஈர்ப்பு இருக்காது. அதனால பாவம்ன்றது ரொம்ப முக்கியம். அந்த பாவம் எப்ப வரும் அப்படின்னா நம்ம அனுபவம் ஜாஸ்தியாயிட்டே இருக்கணும், அனுபவிக்க ஆரம்பிக்கணும். அனுபவிக்காம செய்யற எந்த ஒரு விஷயமும் ரொம்ப சிரட்டாது. அதனால ஆண்டாள் எப்படி பண்றான்னா அப்படி அனுபவிக்கிறான். இவ வந்து அதாவது நம்ம பக்தியில ஏறணும்ன்றது எப்படின்னா, கீழ்வானம் எப்படி வெளுக்கும் அப்படின்னா காலையில் எழுந்த உடனே சுவிட்சு போட்டா மாதிரி பளிச்சுன்னு வெயில் வராது. 3:30 மணிக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும், 4 மணிக்கு கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாகும், 5 மணிக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் அதிகமாகும், 6 மணிக்கு பார்த்தா பல பல பலன்னு விடிஞ்சிருக்கும், 7 மணிக்கு சுள்ளுன்னு வெயில் அடிக்கும். அது மாதிரி பக்தி வளரணும். ராத்திரி இருட்டு மாதிரி தான் இருப்போம். எருமை சிறு வீடு அப்படின்றது என்ன? எருமையை இங்க எதுக்காட சொல்றா அப்படின்னா சில விஷயங்கள் அதுல இருக்கு. எருமை அப்படின்றது பொதுவா தமோ குணத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன். தமோ குணம் நமக்கு வந்து முக்குணங்கள் இருக்கு. இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா ஜீவராசிகளும் பிரகிருதி சம்பந்தம், அதாவது இந்த இயற்கையுடைய சம்பந்தத்தோட தான் பிறக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இயற்கை அப்படின்றது என்னன்னா இந்த ஆகாயம், நெருப்பு, நிலம், நீர், காற்று இதெல்லாம் சேர்ந்தது தான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5 சேர்ந்தது தான் நம்மளுடைய உடம்பு, பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொன்னோம். அது தவிர 3 குணங்கள் நமக்கு இருக்கு. சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் அப்படின்னு 3 குணங்கள் இருக்கு. இந்த 3 குணங்கள் பிரம்மால ஆரம்பிச்சு எல்லாருக்கும் இருக்கு. பிரம்மாவும் குணம் இருக்கிறவர், சிவபெருமானும் குணத்தோட இருக்கிறவர், இந்திரனும் குணம் இருக்கு. எந்த ஒரு தேவதை எடுத்திருந்தாலும் இந்த 3 குணங்களும் நிரம்பினவர்களாக தான் இருக்கா. ஒரு சில குணம் அதிகமா இருக்கும், நமக்கும் இந்த 3 குணம் இருக்கு. இது எப்படி இருக்கும் அப்படின்னா சில நாட்கள்ல நமக்கு சில குணம் அதிகமா இருக்கும், சில நேரங்கள்ல அதிகமா இருக்கும், சில நேரங்கள்ல வேற ஒரு குணம் அதிகமா இருக்கும். பொதுவாகவே குணம் அப்படின்றது நம்மளுடைய கேரக்டர் மாதிரி, நம்மளுடைய ஒரு இவருடைய நேச்சர் இப்படி தான் சார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குணம்ன்றது. இந்த குணத்தோடைய தாக்கம் எப்படி இருக்கும்னா, 4 யுகங்கள்னு சொன்னேன். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த யுகங்கள்லாம் எப்படி படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த இந்த யுகத்துல இந்த மாதிரியான குணம் அதிகமா இருக்கும் அப்படின்றது. அந்த வெயில் படர்ந்து இருக்கு, காத்து படர்ந்து இருக்கு, அந்த மாதிரி அந்த தேவதையுடைய குணம் அப்படின்றது, அவளுடைய அந்த தாக்கம்ன்றது ஒவ்வொரு யுகத்திலையும் படர்ந்து இருக்கும். சத்துவ குணம்ன்றது கிருதயுகத்துல ரொம்ப அதிகமா இருக்குமா. அந்த தேவதையோடைய தாக்கம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால சத்துவ குணம் மேலோங்கி இருக்கும். அடுத்ததான திரேதாயுகத்துல ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும். அடுத்ததான துவாபர யுகத்துல ரஜோகுணமும் தமோ குணமும் மேலோங்கி இருக்கும். இந்த கலியுகத்துல தமோ குணம் மேலோங்கி இருக்கும். சத்துவகுணம்னா என்ன? ரொம்ப அமைதியா, அடக்கமா, பண்போட, பணிவோட, கோபம் இல்லாம, ரொம்ப என்ன ஆனந்தத்தோட, நிம்மதியோட, நிதானமா, நல்ல புத்தி கூர்மையோட, நல்ல பளிச்சுன்னு பிரகாசமான புத்தியோட, எல்லாத்தையும் பளிச்சு பளிச்சுன்னு செய்யற மாதிரி, அந்த மாதிரி இருக்கிற குணங்களுக்கு சத்துவகுணம்னு பேர். அதே மாதிரி ரஜோகுணம்ன்றது என்ன அப்படின்னா, ஜெயிக்கணுன்ற ஒரு ஆசை, புகழ் பெறணுன்றது ஒரு ஆசை. இந்த ஆசை ரஜோகுணம். அந்த ரஜோகுணத்துடைய அடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசை பேராசையா மாறும், புகழ் வெறியா மாறும், கோபம். கோபம் அப்படின்றது கொஞ்சம் நார்மலா இருக்கும் பொழுது பரவாயில்ல, கோபம் அடுத்த நிலைமைக்கு போய் குரோதமா ஆகும், பழிவாங்கிற எண்ணம் வரும். இது எல்லாமே, அதாவது ஆசை, பேராசை, புகழ், சாதிக்க நினைத்தல், ஜெயிக்க நினைத்தல், இந்த மாதிரியான நல்ல விஷயம் மாதிரி இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் அடுத்த படிட்டு போடும் பொழுது அது வந்து ரொம்ப அக்ரெசிவாக எக்ஸ்ட்ரீமாக போயிடும். எப்படின்றது, எப்படி ஒருத்தரை ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம், அவரை அழிச்சாவது ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டா அது கெட்டதாக போயிடும். அப்போ இந்த ஜெயிக்கிறது, அழிச்சாவது ஜெயிக்கிறது, புகழுக்கு ஆசைப்படுறது, பெரிய ஆளா, பெரிய ரொம்ப பெரிய ஆளான்னு நினைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு அக்ரெசிவாக போகிறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் தமோ குணம், ரஜோகுணம்னு பேர். தமோ குணம்னா என்ன அப்படின்னா, பொதுவாக அறியாமை, இக்னோரன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, விஷயம் தெரியாம புத்தி மந்தமாக இருக்கிறது, கண் அதாவது தூட்டம் நிறையா இருக்கிறது, சோம்பேறித்தனம் ஜாஸ்தியாக இருக்கிறது, அப்புறமா வந்து இந்த கெட்ட உணவுகள்லாம் சாப்பிட்றது. கெட்ட உணவெல்லாம் என்ன, ஒரு மாதிரி கொஞ்சம் அது அழுகி போன உணவுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி பதம் மாறி போன உணவுகள்லாம் சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யறது, இதெல்லாம் வந்து தமோ குணத்தில் சேரும். ஒரு மனிதனுக்கு இந்த 3 குணமுமே இருக்கும். இந்த 3 குணமும் அப்பப்ப அதிகமாகும், அப்பப்ப கம்மியாகும். பொதுவாக என்ன சொல்லுவா அப்படின்னா, இந்த குணத்துடைய தாக்கம் நம்மளுக்கு இருக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வேலை செய்வோம். அதனால தான் காலங்காத்தால பொதுவாக தமோ குணம் சத்துகுணம் நிரம்பி இருக்கிற நேரம், அதனால காலையில எழுந்துக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அப்ப எழுந்தா என்ன ஆகும்னா, அந்த சத்துவகுணம் நமக்குள்ள ஊடுருவும், அப்ப நம்மளுடைய சத்துவகுணம் வளரும் அப்படின்றது அர்த்தம். ராத்திரி வேளையில, அதாவது பின்னிரவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ராத்திரி வேளையில தமோ குணம் அதிகமா இருக்கும். படிக்கிற பசங்களை ராத்திரியில படிக்காத அப்படின்னு சொல்லுவா. ஆனா நம்மளுக்கு இன்னைக்கு என்ன பண்றோம், எல்லாமே ராத்திரியில தான். இன்னைக்கு நடுராத்திரியில போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம், நடுராத்திரியில போய் கடையில ரோட்ல எல்லாம் வித்துட்டு இருக்கா, எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே நடுராத்திரிக்கு போயிட்டோம். நடுராத்திரின்றது இந்த அசுரர்கள் ராட்சசர்களுடைய டைம், அவளுடைய நேரம். அப்போ தமோ குணமும் ரஜோகுணமும் மேலோங்கி இருக்கும். இந்த மத்தியான வேளையில ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும், ராத்திரி வேளையில தமோ குணம் மேலோங்கி இருக்கும். இதை நம்ம அந்த நேரத்துல நம்ம வந்து நிறைய விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கும் அதோடைய தாக்கம் இருக்கும். ஏன்னா நம்ம சுத்தி எல்லாம் இருக்கிறதுனால, அந்த அந்த தேவதை அப்படியே இருக்கிறதுனால நம்ம சுத்தி தாக்கம் இருக்கும். அதனால தான் என்ன சொல்றா, விடிய காலையில எழுந்து ஒரு மணி நேரம் ஒரு வேலையை நம்ம செய்யறோம் அப்படின்னா 10 மணி நேரம் 15 மணி நேரம் செஞ்சதுக்கு சமானமான சக்தி நமக்கு கிடைக்கும். ஞாபக சக்தி ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதனால தான் அப்ப படி, அப்ப ஜபம் பண்ணு, அப்ப பூஜை பண்ணு, அப்ப தியானம் பண்ணு, அந்த மாதிரி சொல்றதான காரணமே என்னன்னா, விடியற்காலை நேரம் சத்துகுணத்துக்கு ரொம்ப உயர்ந்த நேரம். அந்த நேரத்துல எரும மாடு என்ன பண்ணிட்டு இருக்கு, போய் சாப்பிட்டுட்டு இருக்கு. சாப்பிட்றது ஒரு விஷயம். விடியற்கால வேலையில என்ன பண்ணும், பெருமாளுக்கு போய் பூஜை பண்ணு, இல்ல வேற ஏதாவது நல்ல விஷயங்கள் செய், அதை விட்டுட்டு போய் சாப்பிட்டுன்னு இருக்கியே அப்படின்றா. அது என்ன விஷயம் சொல்ல வரா அப்படின்னா, பொதுவா இப்ப நம்மளுடைய இதுல வந்து காலை உணவு அப்படின்றது ரொம்ப பிரதானமா எடுத்துட்டு இருக்கோம், ரொம்ப முக்கியமா எடுத்துட்டு இருக்கோம். காலை உணவு ரொம்ப முக்கியம் அப்படின்றத நம்மளுக்கு ரொம்ப நாளா சொல்லி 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 இது வந்து ஒரு 40 வருஷமா நம்மளுக்கு சொல்லப்படுறது. ஒரு 1980 சமயத்திலேருந்து காலை உணவுன்றது அவ்வளோ முக்கியமா சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னா, காலை உணவு ஏன் முக்கியம் அப்படின்னா, உடம்புக்கு அப்பதான் வந்து அல்சர் வராது, வயிற்றுல புண்ணு வராது, அந்த மாதிரி சொல்றான். வாஸ்தவம் தான். ஆனா போன ஜென்ரேஷன் வரைக்கும், நம்ம தாத்தாக்கள் காலத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரும் காலை உணவு சாப்பிட்டுட்டே மாட்டா. அவள் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் கஞ்சி இருக்கும், இல்லை மோர் இருக்கும், பழைய சாதம் கலந்து வச்சிருப்பா, சாப்பிட்ருப்பா. ஆனால் நாம இன்னைக்கு சாப்பிட்ற காலை உணவு என்ன அப்படின்னா நூடுல்ஸ், பிஸ்கட், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது என்ன விஷயம் அப்படின்னா, இந்த காலை உணவு சாப்பிட்றது நம்மளை மந்தமாக்கும். நம்ம சுறுசுறுப்பா நடக்கிறதுக்கான விஷயத்தை இருக்கிற மாதிரி வேற சில ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும். அவளுக்கு வயிற்றுல புண்ணு இருக்கிற ப்ராப்ளமா இருக்கும். அதனால அவளுக்கு என்ன சொல்லுவா, 4 மணி நேரம் உதவியாக சாப்பிட்டுட்டே இரு, 5 மணி நேரம் உதவியாக சாப்பிட்டுட்டே இரு. இந்த சாப்பிட்றது வந்து அது வந்து ஒரு உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம். இது வந்து உடனே ஜெனரலைஸ் பண்ணி எல்லாருக்கும் பண்றதுன்றது இல்லை. இது வந்து அந்த உடம்பு சரியில்லாத வாழ்க்கைன்னு கொடுத்தது. இன்னைக்கு அதுதான் ஒரு இதுவா போயிடுது. அதான் நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னா, ஒரு வேளை சாப்பிடுபவன் யோகி, 2 வேளை சாப்பிடுபவன் போகி, 3 வேளை சாப்பிடுவன் ரோகி. அதாவது ஒரு வேளை சாப்பிட்டா ஒரு யோகி எப்படி இருப்பார் பார்த்திருக்கீங்களா? நம்ம நல்ல தவம் ஜபம்லாம் பண்றது அவர் ஃபிட்டா இருப்பார் பார்த்தீங்கன்னா, விறு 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 நடப்பார் அவர்லாம். அந்த மாதிரி இருக்கலாமா? சுறுசுறுப்பா உடம்ப அவ்வளவு உறுதியா வச்சுண்டு ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிறவன் ஒரு வேளை தான் ஒரு நாளைக்கு சாப்பிடுவாளாம். 2 வேளை சாப்பிட்றவன் போகி. போகினா எப்படின்னா ஆனந்தத்துல இருக்கிறவன், சொடமா இருக்கிறவன். சொடத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான்? மந்தமா இருப்பான்.
சுரத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான்? மந்தமா இருப்பான். அப்படியே ஆஹா அப்படின்னு படுத்துருந்தா எப்படி இருக்கும்? சாப்பிட்டு படுத்துன்னு தூங்கினா எப்படி இருக்கும்? அந்த மந்தம் அது யாருக்கு வரும்? நல்ல பணம் வசதி அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு, ஓடி ஓடி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத ஒருத்தன், அவன் 2 வேளை சாப்பிடுவானாம். 3 வேளை சாப்பிட்டா யாருன்னா ரோகியான். 3 வேளை சாப்பிட்டா அவன் வியாதியஸ்தன், அவனுக்கு வராத வியாதியே கிடையாது அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்றது. நாம 4 வேளை சாப்பிட்றோம், 5 வேளை சாப்பிட்றோம், அதெல்லாம் நம்ம சாஸ்திரம் சொல்லவே இல்லை. 3 வேளையே அது வியாதியஸ்தன்னு சொல்லிடுது. அதனால எதுக்காக சொல்றது அப்படின்னா, நம்மளுடைய தமோ குணம் அதிகமா இருக்கும். இப்ப இந்த எரும மாடை சொல்றதுக்கான காரணமும் என்ன அப்படின்னா, தமோ குணம் அதிகமா இருக்கிற எரும மாடுகள் அதிகாலை வேளையில போய் பனியை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அந்த எரும மாடு கூட எழுந்து போய் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியா அப்படின்னு கேட்கிறான். அந்த எரும மாடு நம்ம இப்படி எடுத்துன்னு வர்றோம், அந்த எரும மாடு கூட எழுந்து போய் காலையில அதோடைய பனி புள்ள மேய ஆரம்பிச்சாச்சு, நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியே. அது மட்டும் இல்ல, நீ வந்து பக்தி செய்யறதுல ரொம்ப விருப்பமான பொண்ணுன்னு வேற சொல்லின்னு இருக்க. எனக்கு கோயில் போட்ட பிடிக்கும், எல்லாரையும் சேவிக்க பிடிக்கும், நான் நல்ல பையன், நான் நல்ல பொண்ணு எல்லாம் சொல்ற, நீ இன்னும் தூங்கின்னு இருக்கியே அப்படின்றா. இது அப்படியே நம்ம பட்டம் திருப்பி பார்த்தா நமக்கு தெரியும், நான் நல்லா செய்யற பையன், நல்ல பையன், படிக்கிற பையன், படிக்கிற பொண்ணு எல்லாம் சொல்லுவோம். ஆனா செய்யறதெல்லாம் அப்படியே எதிர்மறையா இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த குணத்துடைய தாக்கங்கள் தான். நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஏன் வந்து நல்லா படிக்கிற பசங்க திடீர்னு சரியா படிக்க மாட்டேன்றாங்க, நல்லா சுறுசுறுப்பா இருக்கிற பசங்க திடீர்னு மந்தமாறாங்க, இன்னைக்கு அவன் காலை நேற்றுக்கு நல்லா சுறுசுறுப்பா இருந்தான், இன்னைக்கு என்னமோ மந்தமாயிடுறான் அப்படின்னா இதெல்லாம் என்ன அப்படின்னா குணத்துடைய தாக்கம். இந்த குணத்துடைய தாக்கத்தை நம்மளால மாற்ற முடியுமா அப்படின்னா இதுக்கும் நம்மளுடைய சம்பிரதாயம் சாஸ்திரங்கள் வழியும் சொல்றது. எப்படின்னா, இந்த குணத்தை நாம நம்மளால ஒரு கண்ட்ரோல் பண்ண முடியும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எந்த ஒரு உலோகம் ஒன்று உருவாக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நம்ம இப்போ வந்து வீட்டிலலாம் வந்து பாத்திரம் உபயோகப்படுத்துகிறோம். அந்த பாத்திரத்துக்கு எவர் சில்வர் பாத்திரம்னு பேர். இந்த எவர் சில்வர் பாத்திரம்ன்றது என்ன அப்படின்னா, இரும்போட வேற ஒரு பொருளை கலக்கும் பொழுது அந்த பாத்திரம் கிடைக்கிறது. இரும்புன்றது பூமியில நோண்டி எடுத்துடுறா, அது இரும்பா இருக்கு. அந்த இரும்பை நம்ம அப்படியே பாத்திரமா யூஸ் பண்ணா என்ன ஆகுது? துரு பிடிக்கிறது. அதனால என்ன பண்றோம், நம்ம தண்ணி போட்டு தண்ணி போட்டு தான் சமையல் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ அந்த பாத்திரத்துல ஒரு உலோகத்தை கலக்கிறோம். அது கலந்த உடனே அந்த பாத்திரத்துடைய குணமே மாறுறது. அந்த குணம் எப்படி மாறுறது? நம்மளுக்கு தேவையான மாதிரி, துருப்பிடிக்காத மாதிரி, நம்ம உபயோகப்படுத்துற மாதிரி, தொடச்சி தொடச்சி வச்சா கூட பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியான பாத்திரமா மாறுறது. அப்போ ஒரு பொருள் கூட இன்னொரு பொருள் கலக்கும் பொழுது அந்த பொருளுடைய குணம் மாறுது. அப்போ நம்ம கூட தினம் என்ன கலக்கிறது? நம்மளுடைய உணவு கலக்கிறது. நம்மளுடைய உணவு இருக்கு இல்லையா, அந்த உணவு தான் அந்த மாதிரி குணத்தை மாத்துற ஒரு விஷயம். அதனால நாம சாப்பிட்ற உணவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம குணத்தை தாக்கக்கூடிய உணவாக இருக்கும். அதனால எனக்கு எந்த குணம் வேணுமோ அந்த குணத்தை வளர்த்துற மாதிரியான உணவா சாப்பிட்டா தான் அந்த குணம் வளரும். நான் போயிட்டு முந்தானேத்து பண்ண சட்னி, முந்தானேத்து பண்ண சாம்பார், நேத்துக்கு காலையில பண்ண தரமது காய்கறி அப்படின்னு சாப்பிட்டுட்டே இருந்தா என்னுடைய உடம்புல தமோ குணம் தான் வளரும். கிருஷ்ணர் பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு இதை சொல்றார். என்ன அவன் என்ன கேட்கிறான், சண்டை போட மாட்டேன்றவனை கூப்பிட்டு என்ன சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்றார். ரொம்ப அதிகமான சூடு, ரொம்ப கொதிக்க கொதிக்க சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும் சொல்றா இல்லையா? அதிகமான சூடு, ஆறி போன சாப்பாடு, அதிகமான காரம், அதிகமான உப்பு, கெட்டு போன சாப்பாடு, அதே மாதிரி கலக்கக்கூடியாத 2-3 விஷயங்களை கலந்து கலந்து சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் சாப்பிட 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 ரொம்ப புளிப்பு, இதெல்லாம் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய தமோ குணம் வளர்ந்துட்டே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப காரம் ரொம்ப அதிகமாக சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாப்பிட சாப்பிட நம்மளுடைய ரஜோகுணம் வளரும். ஒவ்வொரு நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருளுக்கும் குணம் இயற்கையிலேயே இருக்கு. பொதுவாக நம்ம கவனிச்சிருப்போம், உடம்பு சூடாயிடுச்சுன்னா போய் இளநீர் குடிக்கிறோம். இளநீர் குடிச்சா உடம்பு குளிர்ச்சியாகுன்றது எப்படி நம்மளுக்கு தெரிய முடியும்? அதை நம்ம பண்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய குணத்தையும் மாற்றக்கூடிய சக்தி உணவுகளுக்கு இருக்கு. அதனால தான் அந்த காலத்துல சாத்வீக உணவுகளா சாப்பிடுங்க, சாத்வீக உணவுகளா சாப்பிடுங்க. ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ராஜா இருக்கான். ராஜாவுடைய வேலை என்ன? நாட்டை காப்பாற்றுதல். அந்த ராஜா நாட்டை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு நிறைய ஒரு சக்தி வேணும், தைரியம் வேணும், பயப்படக்கூடாது, சண்டை போடுறதுக்கு அவன் ஓடணும், கொலை பண்றதுக்கு தயாரா இருக்கணும், நாடை பிடிக்க அவன் தயாரா இருக்கணும், தன்னை சண்டை போட வரும்பொழுது பயந்து போய் உட்காந்துட்டாம ஜெயிக்க போகணும். இந்த குணங்கள்லாம் வேணும் அப்படின்னா அவன் சாப்பிட்ற சாப்பாடு அவனுடைய ரஜோகுணத்தை அதிகமாற்றுற மாதிரி தான் இருக்கணும். அவனை போய் சாத்வீக உணவை சாப்பிட சொன்னா அவன் சண்டைக்கே போக மாட்டான். நாளைக்கு யாராவது சண்டைக்கு வந்தா காப்பாற்றவே போக மாட்டான். அப்போ நாம என்ன வேலை பண்றோம் அப்படின்றத பொறுத்து நம்ம என்ன மாதிரியான உணவு சாப்பிடணும்ன்றது ரொம்ப முக்கியம். நான் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க போறேன், கம்ப்யூட்டர்ல வேலை செய்ய போறேன், நான் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க போறேன், ஏதோ வீட்டு வேலை செய்ய போறேன் அப்படின்னா நான் ஒன்றும் பெருசா போய் சாதிக்க போறது இல்லை, நான் ஒரு ராஜா மாதிரி சண்டை போட போறது இல்லை, ஊர்ல எல்லாரையும் போய் நான் ஜெயிக்க போறது இல்லை, நான் போய் ஒரு பெரிய ரன்னிங் ரேஸ்லயோ போட்டியில் கலந்துக்க போறது இல்லை அப்படின்னு பொழுது என்னுடைய ரஜோகுணத்தை தூண்டுற உணவு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அது உடம்பை கெடுக்கும். அதே மாதிரி நான் ஒரு வேலை செய்யணும், சுறுசுறுப்பா ஒரு வேலை செய்யக்கூடிய ஆள் நான், மூளையை யூஸ் பண்ணி வேலை செய்யணும். என்ன, காலையில 7 மணிக்கு ஸ்கூலுக்கு போனேன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்கும் படிக்க வேண்டியிருக்கு, அப்புறம் டியூஷன் படிக்க வேண்டியிருக்கு. அப்போ எனக்கு முக்கியமா எது வந்து ஆக்டிவா இருக்கணும்னா என்னுடைய மூளை ஆக்டிவா இருக்கணும். அப்போ நான் சுறுசுறுப்பா இருக்கணும்னா தமோ குணத்தை உருவாக்குற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணிண்டா தான் நாம நினைச்ச மாதிரி நம்ம இருக்க முடியும். இல்லைன்னா அது போற வழியில அப்படியே போயிட்டு இருக்க வேண்டியதான். அப்படி இருந்தோம்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இரும்பு பாத்திரத்தை எடுத்து உபயோகப்படுத்திட்டு இருந்த மக்கள் எவர் சிலர் பாத்திரத்துக்கு ஏன் மாறினான்னா என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கலந்தா. அதே மாதிரி நமக்கு என்ன தேவை, நம்மளுடைய வாழ்க்கை முறை என்ன அப்படின்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உணவையும் மாற்றணும். அதனால தான் பக்தியில ஒருத்தர் இருட்டா அப்படின்னா, இப்ப நம்ம பக்தியை பத்தி பேசிட்டு இருக்கோம். பக்தியில ஒருத்தர் இருக்கிறதுனால அவளுக்கு எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கக்கூடாது அப்படின்னா, இவனை அடிக்கணும், அவனை உதைக்கணும், இவனை ஜெயிக்கணும், இவனை உருப்படாம போகணும், இந்த மாதிரி எண்ணெல்லாம் வரவே கூடாது. நமக்கு எண்ணம் எல்லாம் எப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நீ என்ன தப்பு பண்ணாலும் உன்னை நான் மன்னிச்சுட்டே இருக்கணும், நீ பண்ற தப்பெல்லாம் நான் கவனிச்சிடாம இருக்கணும். இந்த ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி நீ பண்ற தப்புகள் என் மனசுக்குள்ளேயே ஏறக்கூடாது. நீ தெரிஞ்சு தப்பு பண்ணாலும் சரி, தெரியாம பிழை செஞ்சாலும் சரி, நான் உன்னை மன்னிக்கணும். ஏன் அப்படின்னா அப்பதான் அவருக்கு பிடிக்கிறது. ஏன்னா அவர் அப்படி இருக்கார். நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணிட்டு இருக்கோம், என்னெல்லாம் அபச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம், போய் நின்னா கூட நீ ஏன் அன்னைக்கு அதை பண்ண, நீ ஏன் இதை ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அவர் கேட்கறது இல்லை. இன்னைக்காவது வந்தியா, நீ வந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு உடனே மன்னிச்சுதான் அவர் ஏத்துக்கிறார். இல்லாட்டி நாம பண்ற விஷயங்களுக்கு அவர்கிட்ட போய் எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கேட்க முடியுமா? நம்ம எவ்வளவு தப்பு பண்றோம், எத்தனையோ விஷயங்கள் தப்பா பண்றோம். தப்புன்னு நீங்க சொல்லும் போது எதை பத்தி தப்பு அப்படின்னா, நாம எப்படி வாழணும்னு அவர் சொல்லியிருக்காரோ அதை கவலையே படாம, அதை பத்தி தெரிஞ்சிட்டவே தெரிஞ்சிட்டாம, அதாவது அறியாமை. அறியாமைனா என்ன? தமோ குணம். எப்படி வாழணும்னு அவர் சொல்லியிருக்கார், அதை நான் தெரிஞ்சிட்டல, அதுக்கு பேர் தான் அறியாமை. ஏன் அறியாமை இருக்கு? ஏன்னா இந்த யுகத்திலேயே தமோ குணம் அதிகமா இருக்கும். அதனால நமக்கு ஒண்ணுமே தெரியாது, தெரியாமத்தான் இருக்கும். நாம என்ன பண்ணுவோம், எனக்கு யாரும் சொல்லி தரல, யாரும் ஸ்கூல் வச்சு நடத்தல, எல்லாரும் எனக்கு இந்த பாடம் தான் சொல்லித்தரா, நான் அதை தெரிஞ்சுக்கிறேன். பெருமாளை பத்தின விஷயத்தையோ எப்படி வாழணும்னு வேதம் சொன்ன விஷயத்தையோ நான் தெரிஞ்சுக்கல, அது ஏன் தப்பு இல்லை, சொல்லித்தராதது அவனோட தப்பு அப்படின்ட்டு நம்ம போயிடுறோம். தமோ குணம் எனக்கு ஜாஸ்தியா எடுத்து நான் மற்றவாளை சொல்லிட்டு போறேன்னா அதுவும் அறியாமை தான். தப்பு என் மேலன்றதை புரியாம அடுத்தவா மேல சொல்றேன்னா அதுவும் அறியாமை தான். அப்போ நம்ம அறியாமை ரொம்ப அதிகமாக்கிண்டே இருந்தோம்னா பக்தியில முன்னேற முடியாது. அறியாமையை நாம அடற்றினோன்னா தான் பக்தியில முன்னேற முடியும். வாழ்க்கையில முன்னேறணும்னாலும் அதுக்கேற்ற குணத்தை நம்ம வளர்த்துக்கணும். அந்த குணத்தை வளர்த்துக்கான என்ன உணவுகளோ அதை தான் சாப்பிடணும். அதை சாப்பிடணும்னா கூட எந்த நேரத்துல சாப்பிடணுமோ அப்படிதான் சாப்பிடணும், எந்த அளவு சாப்பிடணுமோ அந்த அளவு தான் சாப்பிடணும். அப்படி செய்ய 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 தான் இதோடைய எப்படி கீழ்வானம் வெள்ளென்று அந்த மாதிரி நம்ம குணங்களும் மாறும், நம்ம பக்தியும் ஏறும். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா சூரியன் வெடிஞ்சு எப்படி பளிச்சுன்னு இருக்கோ அந்த மாதிரி நாமளும் பக்தியிலையும் நல்ல குணத்திலையும் தேவையான குணத்திலையும் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுவோம். இதைத்தான் இந்த ஆண்டாள் இந்த இடத்துல சொல்ல வரா. நாமளும் அதை புரிஞ்சுப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய தேவையான குணங்களை, பக்திக்கு தேவையான நல்ல குணங்களை வளர்த்துக்கணும். அதுக்கு ஆண்டாள் நமக்கு அனுகிரகம் செய்யணும். நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைய பாசுரத்தை நம்ம எல்லாரும் இன்னொரு தடவை சேவிப்போம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனரான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆஹா வென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.